அதானி என்கின்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் செய்திருக்கிறது, லட்சக்கணக்கான கோடி ஊழல் செய்திருக்கிறது. அது பல நாடுகளில் முதலீடு செய்திருக்கிறது. அந்த முதலீடுகளில் நிறைய குளறுபடி உண்டு அல்ல, அவைகள் அந்த பங்குகளை விரிவாக பெரிதாக காட்டி அதனால் உலக சந்தையிலே பெரிய பெரிய நிறுவனம் கடன் பெற்று அந்த நிறுவனத்தை மிகப்பெரிய நிறுவனமாக மாற்றி காட்டி இன்றைக்கு உலக பணக்காரர்கள் இரண்டாவது இடத்திலே பிடித்திருக்கிறார்கள் என்று சொன்னது நான் இல்ல, மூர்த்தி இல்ல, தளபதி இல்ல, பிடிஆர் இல்ல, சொன்னது ஹிண்டன்பர்க் என்கின்ற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் என்ன சொல்லுச்சு? அதானி என்கின்ற இந்த பெரிய பணக்காரர் ஆஸ்திரேலியாவுக்கு போகிறார். அழைத்துக் கொண்டு போனது யார்? சாட்சாத் மோடி. சிங்கப்பூருக்கு போகிறார், அமெரிக்காவுக்கு போகிறார், இஸ்ரேலுக்கு போகிறார், இன்னும் 15 நாடுகளுக்கு போகிறார். அவர்களை எல்லாம் தன் விமானத்திலே கூட்டிக் கொண்டு போய் அங்கே ஒப்பந்தம் போட்டவருக்கு உதவி செய்தவர் மோடி. அவர் மீது ஹிண்டன்பர்க் நிறுவனம் சொல்லி என்ன சொல்லுகிறது என்றால், இந்த அதானி நிறுவனம் செய்திருக்கிறது இது ஸ்டாக் மெனிப்புலேஷன், பங்குகளை மாற்றி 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 ஊழல் செய்திருக்கிறார்கள். இன்னொரு வார்த்தை போட்டான், அக்கவுண்டிங் ஃப்ராட், கணக்கு வழக்குல ஃப்ராட் பண்ணி தான் நடத்தி கொண்டிருக்கிறான். நான் கேட்டேன், நாடாளுமன்றத்தில் நாங்கள் கேட்டோம், மோடி அவர்களே நீங்க தானே கூட்டிட்டு போனீங்க, நீங்க தானே எல்லாம் கைது போட வச்சீங்க, ஒப்பந்தம் போட வச்சீங்க, அக்ரிமெண்ட் போட வச்சீங்க. அதானி ஃப்ராடுன்னு சொன்னா அந்த ஃப்ராடை கூட்டிட்டு போன நீங்கள் யார்? உங்களுக்கு அதுல என்ன பங்கு? பதில் சொல்லுங்க. நான் தெளிவா சொல்றேன், இந்த Prime Minister is keeping silence. We only confirm to say Prime Minister also fraud. மாண்புமிகு பிரதமர் அவர்களே, அதானி ஃப்ராட் சொல்லிட்டு அந்த அறிக்கையில நீங்கள் அமைதி காத்தால், விளக்கம் சொல்லாவிட்டால், மறுப்பு சொல்லாவிட்டால் நீங்களும் ஃப்ராடாகத்தான் கருதப்படுவீர்கள். 10 கூட்டம் பேசுறேன், ஒருத்தர் பேச முடியல. அது போய் என்ன ஏங்க, நான் உங்களுக்கு உங்கள்கிட்ட இந்த மதுரை மக்கள்கிட்ட அதுவும் தயவு செய்து உங்க காலெல்லாம் தொட்டு கும்பிடுறேன். இந்த ஊர்ல தான் சட்டம் படிச்சேன், இந்த ஊர்ல தான் சட்டம் படிச்சேன். சட்டம் படிச்சு நானும் ஒரு வக்கீலா இருந்து ஒரு பெரிய கேஸ்ல வாதாடினேன். அந்த மண்ணில் இருந்து கேட்கிறேன், 31 வயசுல நாடாளுமன்ற உறுப்பினர் மூர்த்தி, நல்லா கவனி, 31 வயசுல 32 வயசுல நாடாளுமன்ற உறுப்பினர், I K. Gujral Prime Minister, Deve Gowda Prime Minister, மன்மோகன் Singh Prime Minister, Vajpayee Prime Minister. Vajpayee நானே அமைச்சரா இருந்தேன், அவரோட நானே ஒரே ஃபிளைட்ல போயிருக்கேன். பல நாடுகளுக்கு அவரை கூட்டிட்டு போயிருக்காரு. மன்மோகன் சிங் ரெண்டு பேரும் மந்திரியா இருந்திருக்கேன், அவரோட சாப்பிட்டுருக்கேன். இத்தனை பிரதமர்களும் ஒரு பிரதமர் கூட நாடாளுமன்றத்திற்கு கேள்வி நேரத்தில் 11 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் 100% அட்டண்டன்ஸ், ஒருத்தர் வராம இருந்ததில்லை. நேரு காலத்தில் இருந்து, நேரு காலத்தில் இருந்து வாஜ்பாய் காலம் வரை, மன்மோகன் சிங் காலம் வரை நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்தை எந்த பிரதமரும் தவிர்க்க மாட்டார். என்னைக்காவது ஒரு நாள் முடியுமா? என்ன காரணம்? கேள்வி நேரத்தை தான் அவ்வளவு பிரச்சனை வரும்.
தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை கேள்வி வரும், குஜராத்தில் என்ன பிரச்சனை கேள்வி வரும். ஆக கேள்வி நேரத்தில் பல துறைகளில் இருந்து அமைச்சர்கள் சொல்கின்ற பதில் திருப்திகரமாக இருந்தால் நாடு சுபிட்சம் அர்த்தம். கேள்வி நேரத்தில் கலாட்டா வந்து சத்தம் போட்டா அரசாங்கத்தில் கோளாறு அர்த்தம். இதை தெரிந்து கொள்வதற்காகவே நேரு உட்பட எல்லா பிரதமரும் கேள்வி நேரத்தில் இருப்பார்கள். ஆனால் வருத்தத்தோடு சொல்கிறேன், நான் நீதிமன்றத்தில் பேசியிருக்கேன், வாதாடி இருக்கேன், பார்லிமெண்ட்ல நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன், இணையமைச்சராக இருந்திருக்கிறேன், அமைச்சராக இருந்திருக்கிறேன், பல நாடுகளுக்கு போயிருக்கேன், பல நாட்டினுடைய பாராளுமன்றத்தில் பார்த்திருக்கேன். இந்த நரேந்திர மோடி மாதிரி நாடாளுமன்றத்தை அவமதித்த ஒரு ஜீவன் உலகத்திலேயே யாரும் இல்லை. ஒரு நாள் கூட கேள்வி நேரத்துக்கு வந்தது கிடையாது. ஒரு நாள் கூட. அதானி மேல குற்றச்சாட்டு பதில் சொல்ல மாட்டார், ரஃபேல் குற்றச்சாட்டு பதில் சொல்ல மாட்டார். அவர் மீது வைக்கப்படுகின்ற எந்த குற்றச்சாட்டுக்கும் பதில் சொல்கின்ற வழக்கம் மோடிக்கு இல்லை. என்ன பண்ணுவாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் போவாங்க, ஒரு ஸ்டே வாங்குவாங்க. பிபிசி நிறுவனம் என்ன பண்ணுச்சு? பிபிசி நிறுவனம் ஆல் இந்தியா ரேடியோ மாதிரி, நமக்கு பெரிய தொலைக்காட்சி மாதிரி இங்கிலாந்து அரசாங்கத்தினுடைய பணத்தோடு முதலீடோடு நடைபெறுகின்ற பிபிசி. 147 நாடுகள்ல பிபிசி இருக்கு. நல்லா கவனிங்க, 147 நாடுகள்ல பிபிசி இருக்கு. எங்க தப்பு நடந்தாலும் நல்லது நடந்தாலும் உடனே ஒளிபரப்பக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரே ஊடகம் உலகத்திலேயே பிபிசி தான். The credibility of BBC has not been eroded. அதனுடைய நம்பகத்தன்மை எப்போதும் குறைந்ததில்லை என்று எல்லா தலைவரும் ஒப்புக்கிட்டாங்க. அந்த பிபிசி வெளியிடுறான். என்ன வெளியிடுறான்? நரேந்திர மோடி அந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்முறை கட்டவிழ்க்கப்பட்டு கற்பழிப்பு, கொலை, சூறையாடல், மிகப்பெரிய ஜெனோசைட் படுகொலை நடந்திருக்கிறதுக்கான ஆதாரத்தை வீடியோவோட போட்டான். அப்பதான் நாடாளுமன்றத்தில் வாஜ்பாய் பிரதமர், அவரு ஒரு RSS காரர், அவர் சொன்னார், குஜராத்தில் ராஜ தர்மம் காப்பாற்றப்படவில்லை, நான் மோடியை கண்டிக்கிறேன் என்று நாடாளுமன்றத்தில் ஆயிரமே இருந்தால் ராஜ தர்மம் காப்பாற்றப்படவில்லை ஒப்புக்கொண்டார். அப்ப மறைக்கப்பட்ட வீடியோ இப்ப வந்திருக்கு. என்ன சொல்றான்? நேரடியாக மோடிக்கு இதிலே தொடர்பு இருக்கிறது, இஸ்லாமியர்களை கொத்து கொத்தாக இனப்படுகொலை செய்தவர் மோடி, அதற்கு அவர்தான் பொறுப்பாளி, அதிலே இருந்து தண்டனை பெற முடியாத அளவிற்கு அவர் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார் மாநிலத்தை என்று சொல்றாங்க. அவங்க ஒளிபரப்பிட்டாங்க. நாடாளுமன்றத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறோம். இப்படி வந்திருக்கு வாங்கன்னு சொல்றோம். 1,26,000 கோடி என் மேல போட்டால 45 நாள் நாடாளுமன்றம் நடக்கல, 13 நாள் நாடாளுமன்றத்தில் விவாதிச்சாங்க. என்ன பண்ணாங்கன்னா கல்யாணம் நடத்துனாங்க, கல்யாணம் நடந்துச்சு, பொண்ணு இல்லாம கல்யாணம் நடந்துச்சு. என்ன கூப்பிடுறா நாடாளுமன்றம் எல்லாம் கூப்பிட்டு பேசுறாங்க.
அன்னைக்கு அரசாங்கம் சொல்ற சம்பந்தப்பட்ட எண்ணெய் விட்டு விட்டு நாடாளுமன்றத்தில் பேசுகிறார்கள். என்ன பேசப்படல. அப்புறம் நேரா நீதிமன்றத்துக்கு நான் தானே போனேன். வாரன் ஹேஸ்டிங்ஸ் காலத்திலிருந்து 1785 வாரன் ஹேஸ்டிங்ஸ் ஒரு கவர்னர் ஜெனரல் இருந்தார். அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு. அவர் காலத்துல இருந்து செத்து போன ஜெயலலிதா மேல ஊழல் குற்றச்சாட்டு. எந்த பிரதமரும் எந்த முதலமைச்சரும் எந்த அரசியல்வாதியும் பொது வாழ்க்கையில் இருக்கிற எம்எல்ஏ எம்பியோ உலகத்தில் எவனும் தான் மேல போடப்பட்ட குற்றச்சாட்டுக்கு தொட்டு ஏறி சாட்சி சொல்லி அவரே வெளியே முடிச்சல. கலைஞரின் தம்பி ராஜா முஸ்லிம். நான் கேட்கிறேன், அந்த உரிமையோட கேட்கிறேன், உங்கள் மீது குற்றச்சாட்டு சுமத்துகிறார் மோடி அவர்களே, என்றைக்காவது நாடாளுமன்றத்திற்கு வந்து நாணயமாக நான் தவறிழைக்கவில்லை என்று சொல்லுகின்ற மன வலிமையும் யோகியமும் நாணயமும் உங்களுக்கு எப்போதாவது இருந்திருக்கிறதா? இல்லை. என்ன பண்ணுவார்? சுப்ரீம் கோர்ட் போய் எனக்கு கேஸ் போட்டு ஸ்டே ஆகிடும். அதானி 45 நாடுகள் ஊழல் பண்ணியிருக்காரு. என்ன பண்றாங்க? செபிங்கிற ஒரு நிறுவனம் இருக்கு, இந்தியாவிலே பங்கு சந்தையை முறைப்படுத்துகின்ற வீட்டார் தான் தெரியும். அவ்வளவுதான் வேலை, செபிக்கு வேலை. இந்தியாவில யாரெல்லாம் பங்கு சந்தையில பங்கு போட்டுருக்கீங்களோ அது சரியா தப்பான்னு பாக்குற வேலை. அதாவது 140 நாடு 45 நாடுல முதலீடு பண்ணிருக்காரு. அவர் பண்ண ஃப்ராட செபி எப்படி விசாரிக்கும்? எனக்கு ஒண்ணும் புரியல. பாம்பேல ஒரு பெரிய ஆயுத கடையில ஒரு கொள்ளடிச்சுட்டாங்க, கொலை பண்ணிருக்காங்க. தல்லாகுளம் போலீஸ் கொடுப்பீங்க. நான் கேட்கிறேன், இந்தியா ஃபுல்லா இருக்கும் தப்பு வச்சுக்கோங்க, பல கொலை பண்ணிருக்கான், கொலை பண்ணிருக்கான், ஆயுதம் கடத்திருக்கான், கவலை மதுரை உடனே தல்லாகுளம் சப் இன்ஸ்பெக்டர் விசாரிச்சு முடிச்சுருவாரா? எவ்வளவு அயோக்கியத்தனம் இந்த நாட்டுல. ஆக இதையெல்லாம் செய்கிற ஒருவர் இன்றைக்கு பிரதமராக இருக்கிறார். சரி, இது இந்த அரசாங்கத்தின் மீது மதச்சார்பில் வைத்து ஊழலை சொல்றாங்க. ஊழலை பத்தி பேசுறதுக்கு ஒரு அதிகாரம் இல்ல. அதோட இன்னும் சொல்றாரு, இந்த தேசம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். காலையிலே பாருங்க, நாடாளுமன்றத்தில் பேச அப்படியே சொல்றேன் நான். இப்ப பேசுறது 4 நாளைக்கு முன்னாடி, காலில் முள்ளு குத்துனா கண்ணுல தண்ணி வரணும், அதுதான் ஒற்றுமை. உண்மைதானே? காலில முள்ளு குத்துனா கண்ணுல தண்ணி வரணும். ஏன்னா இது ஒரே உடம்பு. அப்ப ஒரு உறுப்புக்கு ஆபத்து என்றால் இன்னொரு உறுப்பு வந்து அழுகணும், தண்ணி சிந்தணும். அதானே நான் கேட்கிறேன், தூத்துக்குடியில, திருநெல்வேலியில, சென்னையில இவ்வளவு மழை வந்துச்சு, இத்தனை பேர் செத்தாங்களே, இவ்வளவு வீடுகள் காணாம போச்சு, இவ்வளவு பயிர் நாசமா போச்சு, ஹெலிகாப்டர்ல வந்தீங்களே, மாமி நிர்மலா வந்தாங்களே, கனிமொழி கையை பிடிச்சி கொடுக்குறாங்களே. நான் கூட கேட்டேன், கனிமொழியா நிறைய பணம் வாங்கிட்டு தூத்துக்குடியில ஏதோ ஸ்பெஷலா போட்டு காட்டுறேன். அந்த மாதிரி ஏன் நீங்க ஒரு பக்கம். நான் உண்மையிலே நினைச்சேன், பொன்னென்றால் பேயும் இறங்கும், கனிமொழியை கொண்டு நிர்மலா இறங்கும்னு நினைச்சேன். அது தண்ணீரை கூட இறங்கல, அப்படியே கரையில வந்து போயிட்டு டாட்டா வந்து போயிடுச்சு. 37,000 கோடி நம்ம கேட்டோம், 37,000 கோடி கேட்டோம். இந்தியாவுடைய கால் உங்களுடைய வர்ணனைப்படி தமிழ்நாடு, தமிழ்நாட்டுடைய பாதத்தில் வீழ்ந்து விட்டது. திருநெல்வேலியில, தூத்துக்குடியில, சென்னையில, டெல்லியில உட்கார்ந்து கண்களில ஏன் கண்ணீர் வரவில்லை? அப்ப கண்ணீர் வரவில்லை என்றால் ஒண்ணு கண்ணு கூட இருக்கணும், இல்ல கால் சரியா இருக்கணும்.
கால் உண்மை, கண்ணீர் வரவில்லை என்றால் உன் கண் பொட்ட கண்ணு அர்த்தம், நல்ல கண்ணு அர்த்தம். அப்ப நீங்க பேசுறீங்க, எதற்காக பேசுகிறீர்கள்? அப்புறம் நான் என்ன கேட்கிறேன், ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் கிடையாது. பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம். எதை கேட்டாலும் நாடாளுமன்றத்தில் கேட்டால் எங்களுக்கு இருக்கிற ஒரே பதில், தமிழ்நாட்டுக்கு யூனியன் ஆகிவிட்டது, பாரத மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம். தமிழ்நாட்டுக்கு ட்ரெயின் என்னாச்சு, பாரத மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம். நான் என்ன கேட்கிறேன், நான் ராமாயணத்துக்குள்ள போக விரும்பல. ஆனா ராமாயணத்தில் நேர்மறையாக இருக்கிற கருத்து கருத்து இருக்குல்ல. பிடிஆர் ஒரு ஆன்மீகவாதி, புரியுதா உங்களுக்கு? அவர் வந்து எல்லா கோயிலுக்கும், மீனாட்சி கோயிலும் போவார், எல்லா கோயிலுக்கும் போவார். நம்பிக்கை, எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா கலைஞர் தான் சொன்னார், அன்புதான் கடவுள் என்று சொன்னாலும், மனிதனுக்கு மனிதனிடையே காட்டுகின்ற இரக்க உணர்விலேதான் கடவுள் இருக்கிறான் என்று சொன்னாலும், கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் உள்ளம் என்று சொன்னாலும், அண்ணா குறிப்பிட்டு சொன்னதை போல ஏழையின் சிரிப்பிலேதான் இறைவனை காண்போம் என்று சொன்னாலும், அப்படிப்பட்ட கடவுள் மீது எனக்கு ஒன்றும் கோபம் இல்லை, குரோதம் இல்லை. அப்படிப்பட்ட கடவுள் மீது போட்டுள்ளார். சாய்பாபா வந்து கலைஞரை பார்த்தார், எல்லாத்துக்கும் ஆச்சரியம். ரஜினிகாந்த் வருஷம் உட்கார்ந்துருக்காரு, சாய்பாபா கொடுக்கல. இந்தியாவில் இருக்கிற எல்லா பிரதமரும் எல்லா அமைச்சரும் உட்கார்ந்துருக்காங்க. அவருக்காக அவர் கோபாலபுரத்துக்கு வந்துட்டார். அவர் வெளியே வந்து நான் இருந்தேன், வந்தாரு, கலைஞரை பார்த்தாரு, அந்த துரைமுருகன் கால் போட்டு கும்பிட்டாரு. நான் அந்த தப்பெல்லாம் செய்யல. வெளியே வந்தாரு, சாய்பாபா கேட்டாங்க, உங்களை பாக்குறதுக்கு இவ்வளவு பேர் நிக்கிறாங்களே, பிரதமர்ல இருந்து அமைச்சர் வந்து நீங்க ஏன் கலைஞரை பார்க்க வந்தீங்க? அவர் சொன்னாரு, ரெண்டு விஷயம். போன பிறகு ஒரு கரிகால் சோழனாக பிறந்தார். இன்னொன்று, கலைஞருக்கு கடவுளை பிடிக்கிறதோ இல்லையோ, கடவுளுக்கு கலைஞரை பிடித்திருக்கிறது. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை கடவுளை தேடி ஓடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை ஏழைகளுக்கு செய்வதில், இரக்கம் காட்டுவதில், பகிர்ந்து கொள்வதில், பாசம் காட்டுவதில், அன்பு காட்டுவதில், கருணை காட்டுவதில் இறைவன் உன்னை நேசிக்க வேண்டும். அதுதான் திராவிடம். ஆக இதையெல்லாம் செய்த இயக்கம் திராவிடம் மட்டுமல்ல. இன்றைக்கு ராமர் கோயில் கட்டிருக்காங்களே, நான் கேட்கிறேன், நாங்க படிச்ச ராமாயணம் என்ன சொல்லிச்சு? ராஜமாணிக்கம் ஒரு தமிழாசிரியர், ஏன்னா ஞாபகம் இருக்குன்னு தியாகு. மனிதர்களை சம்மானான ராமனையும், குரங்குகளை கொற்றவனான சுக்ரீவனையும், வேறுபட்ட வேட்டுவைன வேந்தனான குருனையும் ஒருமைப்படுத்தி காட்டுவதுதான் கம்பராமாயணம். ஒரு குரங்கு, ஒரு வேடன், ஒரு சத்திரியன் பிராமன், ஒரு ராமன். ராமன் உயர்ந்த ஜாதியிலே பிறந்தவன். சீதையை தேடி போறான். காட்டில் அவனுக்கு உதவியா இருந்தது குகன். அவன் தான் தேடி மீன் கொண்டு சாப்பிடுவான். அவன் சொல்றான், நாங்க 4 பேர் குகா, உன்னோட சேர்ந்து இன்னைக்கு 5 பேர் ஆயிட்டோம். குகனோடு ஐவரானோம். அப்ப உள்ள போறாங்க, சுக்ரீவன் வர்றான். சுக்ரீவன் சொல்றாங்க, குகனோடு ஐவரானோம், உன்னோடு அறுவரானோம். அப்புறம் அதில் விபீஷணன் சரண்டர் ஆகிறான். விபீஷணன் அணில சேர்றான், ஐயா உன்னோடு எழுவரானோம்.
அப்ப அந்த 7 பேரும் மனுஷன், குரங்கு, அரக்கை எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு கலவையாக ராமாயணத்தை கொண்டு வந்து காட்டினார் கம்பன் சொல்லுவார். எனக்கு கம்பராமாயணத்தை நம்பிக்கை இல்லை, ராமாயணம் நம்பிக்கை இல்லை, அது வேற. ஆனால் எங்களுக்கு சொல்லப்பட்ட கதை ராமாயணம் ஒற்றுமையை கொண்டு வரும். ஆனால் நீ கொண்டு வர ராம ஒற்றுமை கொண்டு வராரா? குழந்தை ராமன் ஒற்றுமையை கொண்டு வரான்னு கேட்கிறேன். இல்லையே, அதானே உங்க ஒருத்தர் உங்க ஊர்ல பெருமாள் கோயில் இல்லையா? இந்த மதுரையில பெருமாள் கோயில் இல்லையா? வைணவர்களுக்கு ஏன் கிருஷ்ணதேவராயரே தான் பொண்ணை வந்து ஒரு முஸ்லீம் தான் பண்ணி கொடுத்தார் தெரியுமா உங்களுக்கு? கிருஷ்ணதேவராயர் தான் இந்த மண்ணுல அவ்வளவு பெருமாள் கோயில் கட்டினது. அவரே அவருக்கு மருமகன முஸ்லீம் தான். ஏன் நான் என்ன கேட்கிறேன், இப்ப ஒருத்தர் கேட்டாங்களே, தூத்துக்குடி இவ்வளவு பேர் செத்தாங்க, மணிப்பூர்ல 200 பேர் செத்துருக்காங்க, பிரதமரை போய் பார்க்க கூடாதா? நான் கேட்கிறேன், ராமர் கோயில் கட்டுங்க, பக்தி வேணுமா? அது அவர்களுடைய நம்பிக்கை. பெரியார் ஒழுக்கத்தை முன்வைத்தார், மற்றவர்கள் பக்தியை முன்வைத்தார்கள். பெரியார் சொன்னார், பக்தி இருக்கிற இடத்தில் ஒழுக்கம் வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கடவுளுக்கு அவருக்கு என்ன ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் இந்தி இந்தி இந்திக்கு எதிரிவர்கள், அப்புறம் இந்துக்களுக்கு எதிரிவர்கள், அப்புறம் நிர்மலா சீதாராமன் இந்திக்கு நாங்க எதிரி. ஏன் இந்தி திரிக்கிறதுனால எதிரி, இந்துக்களுக்கு நாங்க என்ன எதிரி? இந்த ஊர்ல இருக்க ஆக அருமை கீழே இருந்து வர்றேன், உங்க சமூக அடுக்கல, உங்க சமூகத்தில் இந்து சமூகத்தில் அடி அடியே போய் வீட்டை வச்சிருக்கீங்கல்ல, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு கீழே அடிக்க வச்சிருக்கீங்க அருந்தையர்களுக்கு, அவர்களுக்கு 3% கொடுத்தது யாரு? நாங்க தானே. அவங்க என்ன மதம்? இந்து தானே. பறையர் பள்ளர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு விசேஷம் கொண்டு வரணும்ல, அவங்க எல்லாம் இந்து தானே. வன்னியர்கள் கடவுள் திட்டம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அவர்கள் யார்? இந்து தானே. முக்குலத்தோர் நாடார்கள் பீசர் தானே வரீங்க, அவங்க என்ன கொண்டு வரணும்? அவங்க யாரு? இந்து தானே. மேலார் இந்து தானே. மண்டல் கமிஷன் போராடணுமே, 50% மண்டல் கமிஷனை பிபிசி கொண்டு வர வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்து அவரோடு தோன்றா துணையாக இருந்து சமூக நீதி காத்த காவலர் பிபி சிங் வாழ்க என்று சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் விடிய விடிய கூட்டு வந்தார கலைஞர். இந்து என்று நீ சொல்லுகின்ற 90-95 பேருக்கு நாங்க தான் அந்த உரிமை வாங்கி கொடுத்தோம். நீ இந்த மாதிரி நமக்கு அக்கா ரச்சல் சாப்பிட்டு, பொங்கல் சாப்பிட்டு, பெருமாள் கோயில் சுண்டல் சாப்பிட்டு எங்களெல்லாம் இந்தியன் சேர்த்துக்கிட்டு நாங்க எதிரிங்கிறீங்க. பல நூறு ஆண்டு காலமாக இந்தியர்கள் பெயரால் எங்களை எல்லாம் பிற்படுத்தப்பட்டவனே, தாழ்த்தப்பட்டவனே, முக்குலத்தோர, நாடார, செட்டியார, முதலியார, பறையர, பள்ளர, ஆதிதிராவிடர, கவுண்டர எல்லாத்தையும் படிக்க விடாம வச்சு 100 ஏக்கர் நிலம் இருந்தது எங்க கவுண்டருக்கு. பிடிஆர் பெரியார் அரண்மனையில படிச்சிருப்பார், பிடி ராஜா படிச்சிருப்பார். பிடி ராஜனோட தாத்தா படிச்சாரா? சொத்துரிமை படிச்சீங்களா? தேவர் 100 ஏக்கர் இருந்திருக்கும். கோயம்புத்தூர் நகரம் கொங்கு தேசத்துல எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு, எல்லாத்துக்கும் தோட்டம், துறவு, தென்னை மரம் எல்லாம் இருக்கு. யாராச்சும் இருக்கா எங்க தாத்தா பிஎம் சொல்ல சொல்லு. சொத்து இருந்தது, விவசாயம் இருந்தது, எல்லாம் கொடுத்தான். ஆனால் படிக்க வராது என்று சொன்னது ஆரியம், படி என்று சொன்னது திராவிடம், படி என்று சொன்னது நாங்க, எல்லா இந்துக்களும் கொண்டது நாங்க. எங்களை போய் நாங்களாம் இந்துக்களுக்கு விரோதி, சும்மா பூச்சாண்டி கட்டுங்களா?
நான் சொல்ல வருவேன் என்றால், இன்னைக்கு கோயில் கட்டினீங்கல்ல, ராமருக்கு கோயில் கட்டின உத்தரப்பிரதேசத்துல, அந்த உத்தரப்பிரதேசத்தில் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கின்றவர்கள் எண்ணிக்கை நீங்க கொடுத்த கணக்கு. போன நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நான் எழுப்பிய கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக மோடி அரசாங்கம் கொடுத்த பதில், மகாராஷ்டிரா உத்தரப்பிரதேசத்துல எங்க ராமருக்கு கோயில் கட்டின உத்தரப்பிரதேசத்துல 34% வறுமை கோட்டுக்கு கீழே. குஜராத் ஜெய் ஸ்ரீராம் பாரத மாதா கி ஜி, 15 ஆண்டு காலம் 20 ஆண்டு காலம் முதலமைச்சர், அங்கே வறுமை கோட்டுக்கு கீழே 24%. நான் சொல்லல, நீங்க தான் கொடுத்தீங்க பார்லிமெண்ட்ல. சரி, அப்படியே அவங்க பொது உடைமை இருந்துச்சு கேரளா, அங்க எவ்வளவு? 11, வெறும் 11. அப்ப தமிழ்நாட்டை பார்த்தேன் 12. பொது உடைமை இயக்கமும் திராவிட இயக்கமும் இருந்த இந்த மண்ணில் 11 12 வறுமை கோட்டுக்கு கீழே. ராமருக்கு கோயில் கட்டிட்டு எல்லா கடவுள் தான் சொல்ற உங்க மாநிலத்துல வறுமை கோட்டுக்கு கீழே 34. காப்பாத்துற யார்? யாரு? இந்த நாடாளுமன்ற வேலை இல்லாதவர்கள் உலகத்துல இன்டெக்ஸ். பங்களாதேஷ்ல ஒரு ஏழை நாடு, நம்ம இருந்து புரிஞ்சு அந்த நாட்டை காப்பாத்துறது நம்ம அந்த நாடு வருவதற்கு காரணமா இருந்தோம் நம்ம. கிழக்கு பாகிஸ்தான்ல வந்து பாகிஸ்தான் வந்து கிழக்கு பாகிஸ்தான் பிரிவதற்கு எல்லா உதவியும் செய்து இந்திரா காந்தி நாம தான் கொண்டு வந்தோம். நாம பார்த்து பெற்றெடுத்த பிள்ளை வறுமை கோட்டு கீழே இருந்துச்சு. அதுல அன்எம்ப்ளாய்மெண்ட் வேலையில்லா பட்டதாரிகள் எண்ணிக்கை 11%. மதத்தை அடிப்படையாக வந்த நாடு, பிற்போக்கு உள்ள நாடு நம்ம சொல்றோம் பாகிஸ்தான், அதுல 13% தான் வேலையில்லா பட்டதாரிகள். நீங்க சொல்றீங்கல்ல புண்ணிய பூமி, கங்கை ஓடுது, காவிரி ஓடுது, இமயமலை இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லாம் இருக்கு, இது ஆன்மீக பூமின்னு சொல்றீங்கல்ல, அந்த ஆன்மீக பூமியில வேலையில்லா பட்டதாரி எண்ணிக்கை தெரியுமா? 26%. பாகிஸ்தானை விட வங்காளத்தை விட உங்க நிலைமை என்ன? கேட்டா வளர்ச்சி. இன்னொன்னு சொல்றேன், பிபிஆர் நான் ஓப்பனா உங்கள்கிட்ட இந்த மேடையில தப்பா பேசணும் பேசணும், கரெக்ட் பண்ணுங்க. இந்த 15வது மாநில எனக்குள்ளால உங்கள்கிட்ட சொன்ன வாச்சு எனக்கு இருதயம் பத்திரமா இருக்கு, நினைச்சு நினைச்சு வெடிச்சுன்னு பயமா இருக்கு. இந்த கவுண்டமணி கதை இருக்குல்ல, வாழைப்பழ கதை, ரெண்டு அதே கதையை இந்த மாமி செய்வாங்க நாடாளுமன்றத்துல. நான் என்ன கேட்டேன், you are finance minister, please correct me very seriously, not for joke. நாங்க என்ன சொன்னோம், பிபிஆர் நீங்க வந்து நேஷனல் கலாமிட்டி ரிலீஃப் ஃபண்ட் வச்சிருக்கீங்க, தேசிய பேரிடர் நிவாரண நிதி, அந்த நிதியில இருந்து நீங்க எனக்கு பணம் கொடுங்கன்னு கேட்டோம். கேள்வி நானே கேள்விப்பட்டேன். அதுக்கு நிதித்துறை அமைச்சர் பதில் சொல்றாரு, ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் ஒன்று இருக்கு. அந்த ஃபண்டுக்கு நாங்க பணம் கொடுக்கிறோம். அந்த ஃபண்டுல இது வரைக்கும் நாங்க 2000 கோடி கொடுத்தோம், 1500 கோடி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. எனக்கு பிடிஆர் அளவுக்கு அந்த துறையில பெரிய நாலேஜ் தான், சட்டம் படிச்சவன், அவர் பினான்ஸ் படிச்சிருக்காரு. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஒரு இன்ட்யூஷன் இருந்துச்சு. ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட், மாநில பேரிடர் நிவாரண நிதி என்பது வேறு. அது எப்படி வரும் தேடுங்க. நம்ம இங்கிருந்து அனுப்புறோம்ல பணம் டாக்ஸ்ல, நம்ம வரி கட்டுறோம்ல, அந்த வரி கட்டுறதுல ஒவ்வொரு மாநிலத்திலும் பஞ்சம் வரலாம், மழை வரலாம், எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று அவர்கள் ஒரு சதவீதத்தை இயற்கையாகவே தன்னிச்சையாகவே ஒதுக்குகிறார்கள். அப்படி ஒதுக்கின பணம் அது. ஆனால் பெருவெள்ளம் வந்தா தூத்துக்குடி மாதிரி சென்னை மாதிரி பெரிய வெள்ளம் வந்து ஒரு மாநில சர்க்காரால் தாக்கு பிடிக்க முடியலன்னா மத்திய அரசாங்கம் கொண்டு வர வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தேசிய பேரிடர் நிவாரண நிதி. நான் கேட்ட கேள்வி, தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து எவ்வளவு வாங்கி கொடுத்தீங்கன்னு கேட்டோம். அந்த அம்மா சொல்றாங்க அந்த 1500ங்கிறாங்க. இல்லம்மா அது வேறம்மா, அது நாங்க கொடுத்த பணம் தான் வந்துச்சுனோம், அதுதான் இதை கொடுத்தாங்க. என்னடா எனக்கு தலை சுத்தி செந்திலா கவுண்டமணியா? நான் எனக்கு பிடிஆர் நான் சொல்ல கரெக்ட் தானே? 15 ஃபைனான்ஸ் இல்ல. பாரு, புரிஞ்சாகணும், புரியுதா? அந்த பணத்தை கூட 37,000 கோடி கேட்டோம். ஒரு 300 கோடி, அட, 3 கோடி 3 லட்சம் கொடுங்களேன். ஆனா அதுக்கு பதிலா பொய் சொல்றீங்க, என்ன நியாயம்? பொய்யா சொல்றீங்க, என்ன நியாயம்? இது ஒரு அரசாங்கமா? இது ஒரு அரசாங்கமான்னு கேக்குறேன். ஆக நீதித்துறையை நீங்க மதிக்கிறது இல்ல, தேர்தல் கமிஷனை மதிக்கிறது இல்ல, நாடாளுமன்றத்தை மதிக்கிறது இல்ல, தமிழ்நாடு சட்டமன்றத்துல எந்த சட்டமன்றத்தை நீங்க மதிச்சிருக்கீங்களா? எத்தனை நாட்டுல வந்து தேர்தலில் தோத்து போய் நீங்க ஆட்சி அமைச்சிருக்காங்க தெரியுமா? மணிப்பூர்ல ஆட்சி அமைச்சர் வந்து ஜெயிச்சாங்களா? கோவாவில் ஆட்சி அமைச்சர் வந்து ஜெயிச்சாங்களா? ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு மோடிக்கு என்ன யோகியதைன்னே தெரியல. ஜனநாயகம்னா என்ன? அவன் ஜெயிச்சு வர்றான், நீ மையம் இருக்கு, அங்க இருந்து விலைக்கு வந்து என்ன அர்த்தம்? இப்ப அழகா கேட்டாரு, அழகா கேட்டாரு வேலுசாமி, சரத்பவாருடைய அண்ணன் பையன், சொந்த அண்ணன் பையன். அதாவது இல்ல, நான் சொல்லிட்டு நான் போயிட்டேன், வேதனையோட சொல்றேன். கூட்டணி, அதாவது என்ன சொல்றேன், அவங்க பிஜேபியோட சேர்றவங்க முதல்ல பொண்டாட்டியில பத்திரமா இருக்கணும். யார் அண்ணன் தம்பியை பிரிக்கிறான், மாமனை பிரிக்கிறான், புரியுதா உங்களுக்கு? பயமா இருக்கு. அஜித் பவார் வந்து சரத்பவாருடைய சொந்த அண்ணன் பையன், இவருக்கு எல்லாருக்கும் அப்பா மாதிரி. அவரை கொண்டு போய் அவருக்கு மேல 70,000 கோடி ஊழல் குற்றச்சாட்டு. அஜித் பவார் மேல 70,000 கோடி ஊழல் குற்றச்சாட்டு. இடி போகுது, இன்கம் டாக்ஸ் போகுது, சிபிஐ போகுது, நெருக்கடி அவரால் தாங்க முடியல, பிஜேபி சேர்றாரு. அடுத்த நாள் அவருக்கு நிதியமைச்சரா? நிதியமைச்சர்.
இந்த போட washing powder Nirma, washing powder Nirma அப்படின்னு சொல்லி உள்ள விட்டீங்கன்னு வச்சுங்க, வெளியே வந்துடும். எவ்வளவு பெரிய ஊழல்வாதியாக இருந்தாலும் பிஜேபிங்கிற மிஷினுக்குள்ள உள்ள போனீங்கன்னா வெளியே அழகா வெள்ள வெள்ளையர்னு வெளியே வரலாம், வெள்ளை வெள்ளையர்னு வெளியே வரலாம். இப்படி ஒரு வித்தையை கற்றுக் கொடுக்கிற மோடி மஸ்தான், மோடி வித்தைக்காரர் தான் நரேந்திர மோடி. தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சான்னு சொல்றது கிடையாது. சரி, இதை விடுங்க. இன்னொரு பெரிய விஷயம், இந்த தேசத்தை காப்பாற்ற இந்தியாவினுடைய அதாவது அணிசேரா நாடுகள் இருக்குல்ல, நேரு வச்சிருந்தார்ல, நம்மளுடைய உலக உறவுகள் இன்னைக்கு என்ன? நேரு எவ்வளவு பத்திரமா வச்சிருந்தார் அந்த நாட்டை, இந்திரா காந்தி எவ்வளவு பத்திரமா வச்சிருந்தாங்க. வங்காளதேசத்தை ஒண்ணு உருவாக்குறாங்க. வங்காளதேசம் இன்றைக்கு இல்லை என்றால் சீனா போய் ஒண்ணு வந்துருக்கும். நம்முடைய அண்டை நாடு, அந்த அண்டை நாட்டுக்கு உதவி செய்து வங்காளதேசத்தை உருவாக்கினால் தான் நமக்கு பாதுகாப்பு. மாலத்தீவு பக்கத்துல காலடியில் இருக்கு, அந்த மாலத்தீவு நம்மளுடைய துருப்புகள் தான் இருக்கு. ஏன் சீனா வரக்கூடாது என்பதற்காக நேருடைய எண்ணம் அது. எதிர்காலத்தில் சீனா வளர்ந்து நம்மை கைப்பற்றினால் எங்க இதெல்லாம் சரியா இருக்கணும், இலங்கை நம்மோடு இருக்கணும், மாலத்தீவு நம்மோடு இருக்கணும், மேல காஷ்மீர் நம்மோடு இருக்கணும், இந்த பக்கம் வங்காளதேசம் இருக்கணும். இதையெல்லாம் எண்ணி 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 செயல்பட்ட ஒரு மாமனிதர் நேரு. அதுதான் அணிசேரா நாடுகள் அப்படின்னு வச்சிருந்தாங்க. அந்த அணிசேரா நாடுகளின் தலைவர் யார் தெரியுமா? நேரு தான். யார் யார் மெம்பர் தெரியுமா? மார்ஷல் டிட்டோ ஒருத்தர், யுகோஸ்லாவியுடைய பிரதமர். சுகசுகன் ஒருத்தர், எந்த நாட்டுடைய பிரதமர் எனக்கு வரலப்போ, இந்தோனேஷியா, இந்தோனேஷியாவுடைய பிரதமர் சுகசுனோ, யுகோஸ்லாவியுடைய பிரதமர் மார்ஷல் டிட்டோ, இந்தியாவுடைய பிரதமர் நேரு. இந்த மூணு பேர் சேர்ந்து அணிசேரா நாடுகள். ஒரு பக்கம் ரஷ்யா, ஒரு பக்கம் அமெரிக்கா. இந்த ரெண்டு பேர் ஆபத்திலிருந்து பெரு வல்லரசு இருந்து இந்த உலக பூவானத்தை, இந்த பூமி பந்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த மூன்று தலைவர்கள் உருவாக்கிய இயக்கம் நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட், அணிசேரா நாடுகள் அமைப்பு. போர் வரக்கூடாது, அமைதியா இருக்கணும். நேரு எவ்வளவு பெரிய அரசியல் பார்வை தெரியுமா உங்களுக்கு? இன்னொரு சொல்லட்டுமா, திராவிட எங்க இருக்குன்னு? இந்த அணிசேரா நாடுகள் இருக்கிறது தலைவர் நேரு. இந்தி வேணாம் நம்ம போராடணும். தலைமை கவனிங்க, 62 வருஷம், 1959 62ல இந்தி வேணாம்னு போராடணும் இல்ல. அப்ப சம்பத் நாடாளுமன்ற உறுப்பினர், சம்பத் குரல் கொடுக்கிறார், தமிழ்நாட்டில் இந்திய போராட்டம் நடக்கும். அதுக்கு நாடாளுமன்றத்தில் பிரதமர் நேரு உறுதியளிக்கிறார், இந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை தமிழ்நாட்டிலோ மற்ற மாநிலங்களிலோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உங்களுடைய மொழி அடையாளத்தை பாதுகாக்க வேண்டிய உங்களுடைய கடமை. நீங்கள் விரும்பாத வரை இந்தியை நாங்கள் பிரிக்க மாட்டோம். சொன்னது நேரு சார், சொன்னது நேரு. அண்ணா சொன்னாரு சம்பத் தம்பி, இது வாக்குறுதியா மட்டும் கூடாது, லெட்டரா வாங்கியிருந்தாரு. இவரு போய் லெட்டர் கேட்டாரு, அவர் லெட்டர் கேட்டார், நீங்கள் விரும்பாத வரை, விரும்புகிற வரை நாங்கள் வந்து இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். உங்களுக்கு தெரியுமா நம்ம எங்க வந்துட்டோம்னு? தலைவர் செஞ்சிருக்க சாதனை, இந்த முதலமைச்சர் செஞ்சிருக்க சாதனை, அந்த கடிதத்துக்காக ஒரு கடற்கரையில கூட்டம் போட்டார் அண்ணா. கூட்டம் போட்டு, தம்பி என் தம்பி சம்பத்துக்கு, என்னுடைய சகோதரன் சம்பத்துக்கு பண்டித நேரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கையெழுத்தை பார். எந்த பண்டித நேரு? மோதிலால் நேருவோட பையன். எந்த மோதிலால்? சுதந்திரம் அடைவதற்கு தீர்மானத்தை கொண்டு வந்தாரே மோதிலால் நேரு, அவருடைய பையன். எந்த நேரு? அனுசேரா நாடுகளுக்கு தலைவர். எந்த நேரு? மார்ஷல் டிட்டோட சாத்தவர், சிவகுருவோட சாத்தவர். இந்த உலக தலைவரெல்லாம் அளவலாவிய நேரு ஒரு சாதாரண இயக்கத்தில் அன்னைக்கு ரெண்டு எப்படி நமக்கு இருந்தது. என் தம்பி சம்பத்துக்கு எழுதிய கடிதம் யோபான் இந்த இயக்கம் எவ்வளவு வளர்ந்திருக்கிறது காமிச்சார். ஒரு கடிதத்திற்கு அண்ணா புலங்காக முடிந்தார். ஆனால் பல நாடாளுமன்ற உறுப்பினர், பல பல பிரதமர்களையும் பல குடியரசுத் தலைவர்களையும் உருவாக்கி தந்த தலைவர் கலைஞர் என்பதை இன்றைக்கு நாடு போறோம். இன்னைக்கு என்ன பண்ண போறோம்? இன்னைக்கு சொல்றேன், இப்ப என்ன, நம்ம தலைவர் பிரதமர் கலைஞர்கிட்டே கேட்டாங்க, நீ பிரதமரத்துக்கு வாய்ப்பு வருவான்னு கேட்டாங்க. கலைஞர் சொன்னார், ஏழு வளர்ந்து போகிறார். இவர் அப்பாவோட தங்கடம் கூட இவர் பிரதமராக ஆசைப்படல. ஆனால் இந்த பிரதமரை மாற்றிவிட்டு இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை இந்தியாவை காப்பாற்றுவோம் என்று சொல்லுகின்ற துணிச்சல் எங்கே இருந்து வந்தது? அண்ணா அன்னைக்கு கடற்கரையில் கூட்டம் போட்டார். பிரதமர்களை ஜனாதிபதிகளை கலைஞர் உருவாக்கினார். அவருடைய வீச்சாக இருக்கின்ற நம்முடைய தலைவர் இந்தியாவை ஆளக்கூடிய வல்லமையும் பாசிசத்தை வீழ்த்தக்கூடிய வல்லமையும் இருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த நோக்கத்தை முன்னெடுத்திருக்கிறார். நான் உங்க எல்லாத்தையும் சொல்றேன், உங்க எல்லாத்தையும் சொல்றேன். நாடாளுமன்றத்தில் ஏறத்தாழ ஒரு கால் நூற்றாண்டு காலம் இருந்து விட்டேன். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வாங்க, பெரிய உயரத்துக்கும் போயிருக்கேன், பெரிய பள்ளத்துக்கும் போயிருக்கேன். ஆனால் இந்த ஆட்சியில நடக்கின்ற அவலம், இந்த ஆட்சியில நடக்கின்ற அவலம், இந்த ஆட்சியில் நடக்கிற அயோக்கியத்தனம், இன்னொரு சொல்லட்டுமா? 100 ஆண்டு கால அடிமைத்தனங்கிறார் இஸ்லாமியர்களை பார்த்து. இஸ்லாமியர்களுடைய ஆட்சி இங்க 1000 வருஷம் நடந்துச்சு இல்ல, அத குடியரசுத் தலைவர் கொடி, அதாவது சுதந்திர தினாவில கொடியேற்றி சொல்றார், நாங்கள் 1000 ஆண்டு கால அடிமை ஆட்சியை முடிவு கொண்டு வந்திருப்போம். இதுக்கு நேரா அம்பேத்கரும் நேருவும் அப்பவே பதில் சொல்லிட்டாங்க. பிரிட்டிஷ் ரூல் என்ன, மக்கள் ரூல் என்ன, இஸ்லாமியர்கள் ஆட்சி என்ன, பிரிட்டிஷ் ஆட்சி என்ன? இஸ்லாமியர்கள் ஆட்சியிலையும் மதம் இங்க வந்தது, அது ஒண்ணும் புதுசா வரல. எப்போதெல்லாம் அதாவது பௌத்தம் வந்தது, இந்த பாலிமொழி வந்துச்சு, சமணம் வந்தது, பிராகிருதம் வந்துச்சு, தேவராய தெலுங்கர்கள் ஆட்சி காலம் வந்துச்சு, தெலுங்கு வந்துச்சு, மராட்டியம் இங்க வந்துச்சு, தஞ்சாவூர் வரைக்கும் மதுரை வரைக்கும் மராட்டியம் இருந்தாங்க சரபோஜி காலத்துல. எந்த மன்னர்கள் படையெடுத்து வராங்களோ அப்பவெல்லாம் அந்த மொழி பரவும். ஆனால் அது வேற. ஆனால் இஸ்லாமியர்கள் வந்தார்கள், இங்கே மதம் வந்தது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா அங்கிருந்து யாரும் வரல, இங்கதான் மதம் வந்துச்சு, இங்க வந்து இஸ்லாம் வந்தாங்க. இன்னொன்னு வேறு கரெக்டா சொன்னாரு, இஸ்லாமியர்கள் ஆட்சிக்கும் வெள்ளைக்கார ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம் என்றால், இஸ்லாமியர்கள் இங்கே வந்தார்கள், அவர்களே நம்ம இங்க மதத்தை வந்தார்கள், அந்த மதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இங்கதான் ஆண்டாங்க, உங்களோடு சேர்ந்து ஆண்டார்கள், உங்களோடு பழகினார்கள். அந்த படையில இந்துக்களும் இருந்தார்கள், அஜிமத்திலும் இருந்தார்கள். அவர்கள் அந்நியர்களாக இன்னொரு நாட்டிலிருந்து ஆளல. ஆனால் வெள்ளைக்காரர்கள் நம்மை ஆண்ட ஆட்சி என்பது இங்கிலாந்திலிருந்து நம்மை ஆண்டார்கள்.
அந்த ஆட்சி அடிமை ஆட்சி. ஏன்னா அங்க இருந்து நம்ம ஆண்டான், அங்க சட்டம் போட்டான். பிரிட்டிஷ்ல எல்லா சட்டமும் இங்க பொருந்தும். இங்க சட்டம் ஏற்ற முடியவில்லை என்று அங்கதான் சட்டம் ஏற்றுவாங்க. உச்ச நீதிமன்றம் அங்கதானே, பிரிவி கவுன்சிலா? நமக்கு இந்தியாவுக்கு பிரிவி கவுன்சில், உச்ச நீதிமன்றம் டெல்லியில இல்ல, போ அங்கதான் போய் வாதாடணும். ஆக அங்கே இருந்து கொண்டு வெளியில இருந்து வெள்ளைக்காரன் ஆண்டான், அது அந்நிய ஆட்சி. ஆனால் இஸ்லாமிய ஆட்சி, நம்முடைய ஆட்சி, இங்க இருந்த ஆட்சி. அவர்கள் எந்த கலாச்சார அமைப்பும் போகலையே. படையெடுப்பு வந்தா என்ன, இந்துக்கள் போய் படையெடுத்தா முஸ்லீம் பாதிச்சிருப்பாங்க, முஸ்லீம் வரும்போது இந்துக்களும் பாதிச்சிருப்பாங்க. இப்படி ஒரு நல்லிணக்கமாக இருந்த ஆட்சியை இன்றைக்கு ஏதோ மதவெறி காரணமாக, என்ன காரணம், மைனாரிட்டியரெல்லாம் ஒரு பக்கமாக வைத்து விட்டு போலியாக மெஜாரிட்டி என்று சொல்கின்ற பெரும்பான்மையான மக்களை ஒரு இடத்துல கொண்டு வந்து வைத்து அதன் காரணமாக ஆட்சி சுகத்தில் இன்னும் 10 ஆண்டு காலம் 20 ஆண்டு காலம் இருக்கலாம் என்று கனவு கொண்டிருக்கிற இந்த மதவெறி அரக்கர்களை, ஊழல்வாதிகளை, அரசியல் சட்டத்தை சிதைக்கின்ற இந்த மகா பாவிகளை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரே தகுதி உள்ள தலைவனாக இந்திய துணைக்கண்டத்தில் நம்முடைய தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி என்கின்ற அந்த மகத்தான மனிதர் தான் இருக்கிறார். அவர் கரத்தை வலுப்படுத்துவோம், பாசிசத்தை வீழ்த்துவோம், புதிய வரலாற்றை டெல்லியிலே படைப்போம் என்று சொல்லி உங்களை மீண்டும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.